உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
நாம் தமிழர் கட்சி சார்பில் திருநாகேஸ்வரத்தில் இரத்த தான முகாம். குடந்தை அரசு மருத்துவமனைக்கு ஏராளமானோர் இரத்த தானம் வழங்கினர். கும்பகோணம் நாம் தமிழர் கட்சி மாவட்ட மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் இணைந்து மாவீரர் நாள் தினத்தை ஒட்டி இரத்த தானம் வழங்கினர். தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அசோக், கஸ்தூரி மதிபாலா, அருண்குமார் மற்றும் லிங்கத்துரை புருஷோத்தமன், மாநில இளைஞர் பாசறை முகமது யூசுப் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் மணிசெந்தில் மாவீரர் நாள் உரை நிகழ்த்தினார். ஏராளமான இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கிய நிலையில் கும்பகோணம் தொகுதி வேட்பாளர் வழக்கறிஞர் ஆனந்த், மண்டல செயலாளர்கள் சுந்தர்ராஜன், ஞானமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். தென்கிழக்கு மாவட்ட தலைவர் அசோகன், தொகுதி தலைவர் சிவசங்கர், மாவட்ட பொருளாளர் ஜெயச்சந்திரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஜெரால்டு மற்றும் ஏராளமான முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
இன்று இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.